அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பெரும்பாலும் நம்மில் பல பேருக்கு பழங்களை சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிக்கும் பழக்கம் இருக்கும். ஆனால் இது தவறான செயல் என்பதை அவர்கள் அறிவதில்லை. சில பழங்களை சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிக்கக்கூடாது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இப்பழங்களை சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிச்சிங்கன்னா உடல் நலம் மோசமாக பாதிக்கும் என்று சொல்கிறாங்க. அப்படி என்னென்ன பழங்களை சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிக்கக்கூடாது? இப்பழங்களை சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடித்தால் உடலில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வாழைப்பழத்துல மேங்கனீஸ் மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. எனவே வாழைப்பழத்தை சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிப்பதன் மூலம் உடல் நலம் பாதிக்கப்படலாம் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். தர்பூசணியில அதிக அளவில் நீர்ச்சத்து நிறைந்துள்ளது. எனவே இதனை சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடிச்சிங்கன்னா செரிமான பிரச்சனை ஏற்படுவதோடு வயிற்றில் வீக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலான்னு சொல்றாங்க. அது மட்டுமில்லாமல் இந்த தர்பூசணி பழத்தை மதிய வேளையில் மட்டுமே உட்கொள்வது நல்லதுங்கிறாங்க. அதே மாதிரி மாம்பழம் சாப்பிட்ட பிறகும் தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஏன்னா அதிலுள்ள என்சைம்ஸ் செரிமான அமைப்பை பாதிக்கக்கூடும். பப்பாளி பழத்துல பபைன்கிற என்சைம் உள்ளது. எனவே பப்பாளியை சாப்பிட்டதும் தண்ணீர் குடிச்சிங்கன்னா வயிறு மந்தமாகுவதோடு வயிற்றுப்போக்கையும் ஏற்படுத்தக்கூடும். அதனால பப்பாளி சாப்பிட்ட உடனே தண்ணீர் குடிக்காதீங்க. இதே போல அன்னாசி பழத்துல புரோமிலைன் என்ற என்சைம் உள்ளது. அதனால இவற்றை சாப்பிட்டதும் தண்ணீர் குடித்தால் வயிற்றுப்போக்கு மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அடுத்து ஆரஞ்சு பழத்துல அமிலத்தன்மை அதிகமாக உள்ளது. அதனால ஆரஞ்சு பழத்தை உட்கொண்ட உடனேயே தண்ணீர் குடிச்சிங்கன்னா நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அடுத்து ஆப்பிள் பழத்துல பார்த்தோம்னா பெக்டின் என்ற நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. எனவே ஆப்பிளை சாப்பிட்டதும் தண்ணீர் குடிச்சா வயிற்றுல வீக்கம் உண்டாவதோடு மந்தமான உணர்வும் ஏற்படும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா பழங்களை சாப்பிட்டவுடன் ஏன் தண்ணீர் குடிக்க கூடாது என்று? பொதுவாகவே வீட்டில் உள்ள பெரியவங்க சொல்லுவாங்க, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்போ அல்லது சாப்பாடு சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் கழித்தோ பழங்களை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா உணவை சாப்பிட்டதும் பழங்களை சாப்பிட்டீங்கன்னா செரிமானத்துல பாதிப்பை உண்டாக்கும்.
அது மட்டும் இல்லாமல் பழங்களின் மூலம் கிடைக்க வேண்டிய ஊட்டங்களும் பலன்களும் முழுமையாக கிடைக்காது. அதனால தான் வீட்டில் உள்ள பெரியவங்க அப்படி சொல்லுவாங்க. அது போல தான் பழங்களை சாப்பிட்டவுடன் நீங்கள் தண்ணீர் குடிச்சிங்கன்னா வயிறு உபாதைகள் ஏற்படும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொண்டு முறையாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.